ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் யார் worst performance அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தராக வந்து அவங்க முன்னாடி வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கனி சொல்கிறாங்க, பார்வதியோடைய ஆக்டிவிட்டி தான் சரியில்லை, இந்த வாரம் ஃபுல்லாகவே அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் வெரி ராங், ஸோ அவங்க தான் இந்த வாரத்தில் உள்ள worst performance அப்படின்னு நம்ம கனி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு யார் சொல்கிறா அப்படின்னா நம்ம திவாகர் சொல்கிறாரு, கானா வினோத் தான் worst அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா கானா வினோத்தினுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் சரியில்லை, அவங்க எல்லா கேம்ஸ்லேயுமே அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க, அதனால் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் திவாகர், அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வியானா சொல்கிறாங்க, கமருதீனுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் சரியில்லை, ஒஸ்ட் அப்படின்னு நம்ம வியானா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து சொல்கிறாரு, நம்ம மற்றவங்களோட பாரு சொல்லலாம், பட் அப்படி சொல்லும் போது எல்லாருக்குமே கோவம் வந்துட்டு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு அதுக்கப்புறம் கானா வினோத்தும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் பயங்கரமாக சண்டை போட்டாங்க. ஏன்னே தெரியல, சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்க சண்டை போடுறதே ஒரு பெரிய இதாக வச்சுட்டாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரக்கூடிய வீடியோக்களை கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.